அன்பு நேயர்களுக்கு வணக்கம். ப்ளஸ் டூ தேர்வு முடிவுகள் வரப்போது. எல்லாரும் தேர்வு முடிவுகளை எதிர்நோக்கி பார்த்துட்ருக்கோம். எப்படி எப்படி மார்க்ஸ் வரப்போகுது நம்ம பசங்களுக்கு அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கவனித்து பார்த்துட்ருப்பீங்க. அந்த வகையில் எந்த கோர்ஸை அந்த ஸ்டூடெண்ட் வந்து சூஸ் பண்ணலாம், எதை சூஸ் பண்ணால் அவங்க கரியர் நல்லாயிருக்கும், வாழ்க்கை தரம் மேம்படும், பொருளாதார ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் எந்த தொழிலில் அவங்க இடம்பெற முடியும், அதற்கான அந்த பாடத்தேர்வு அப்படிங்கிறத எடுக்கிறதுக்கு ஜோதிடம் எப்படி உதவி செய்யுது, எதனால் ஜோதிடத்தை நீங்கள் கன்சிடர் பண்ணணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் விளக்கமாக பேச போகிறேன். ஒரு கோர்ஸை சூஸ் பண்ணோன்னா எஜுகேஷ்னல் கவுன்சிலிங் தானே போகணும், அது ஏன் ஒரு ஜோதிடர்கிட்ட வரணும்னு நீங்கள் கேட்கலாம். ஒரு எஜுகேஷ்னல் கவுன்சிலிங் நீங்கள் போகும்போது எந்த கோர்ஸோட ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக அந்த எக்ஸ்பர்ட்டால் சொல்ல முடியும். ஆனால் எந்த கோர்ஸ் உங்கள் ஃப்யூச்சருக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத ஒரு ஜோதிடரால் தான் கண்டிப்பாக சொல்ல முடியும். உங்களுக்கு பர்சனல் இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம். என்னுடைய பர்சனல் இன்ட்ரெஸ்ட், என்னோட பேஷனை நான் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக என்னால் ஜெயிக்க முடியும்னு ஒரு ஸ்டூடெண்ட்டாக நீங்கள் நினைக்கிறது நல்லது, நான் அதை அப்ரிஷியேட் பண்ணுறேன். ஆனாலும் சில சமயம் நமக்கு ஒரு ஆர்வ கோளாறுங்கிறது இருக்கும். அந்த கோர்ஸை பற்றி தெரியுதோ இல்லையோ அது பிடிக்குது படிக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்கும். சில பேருக்கு பியர் ப்ரெஷருங்கிறது இருக்கும். பேரண்ட்ஸ் ஒரு ப்ரெஷரை போடுவாங்க, இந்த கோர்ஸ் தான் நீ படிக்கணும், உன் கசன் அந்த கோர்ஸ் எடுத்துட்டான் நீ அதை எடுக்கணும். அதே மாதிரி சொசைட்டி ஒரு ப்ரெஷரை போடும், இந்த கோர்ஸை நான் எடுத்துட்டேன்னு வெளியில் சொன்னால் தான் எனக்கு கெத்தாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் நமக்கு வரலாம். இன்னொரு ஒரு முக்கியமான காரணி என்ன அப்படின்னா, நமக்கே தெரியாது எந்த கோர்ஸ் எடுத்தால் நம்மளால் சக்ஸஸ் ஆக முடியும். அந்த கிளாரிட்டி கன்ஃபியூஷன் இல்லாமல் அடுத்தவங்க வந்து கைட் பண்ணிருப்பாங்க, இதை எடுப்பா நல்லா இருக்குது ஃப்யூச்சர் அப்படின்னு. இதெல்லாம் விட நம்மளோட சொந்த ஜாதகத்தை சரியான ஜோதிடர்கிட்ட கொடுத்து அனலைஸ் பண்ணும்போது உங்கள் இன்ட்ரெஸ்ட்டையும் நீங்கள் அதங்க தெரிவிக்கும் போது அது ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா, எந்த கிரகம் உங்களுக்கு வலுவாக இருக்குது, கிரக நிலையோட அடிப்படையில் எந்த பாடத்திட்டத்தை எந்த ஃபீல்டை நீங்கள் சூஸ் பண்ணலாம், குறிப்பாக எந்த பாடத்திட்டம்னு சொல்கிறத விட எந்த ஃபீல்டு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நல்லா இருக்கும் அப்படிங்கிறத வந்து ஒரு ஜோதிடரால் நிச்சயமாக கணிச்சு சொல்ல முடியும். அதுக்கு ஒரு அடிப்படை காரணி என்ன அப்படின்னா கிரக வலு, ஸ்ட்ரென்த் ஆஃப் the planet அப்படின்னு சொல்லிடுவோம். செவ்வாய் வலுத்த மாணவர்கள் என்ன கோர்ஸ் எடுக்கலாம்? பொதுவாக செவ்வாய்னாலே முதல்ல ஞாபகம் வருது மருத்துவம் தாங்க. ஏன்னா மருத்துவ கிரகம் செவ்வாய், மருத்துவ கோளை வந்து செவ்வாய்னு சொல்லுவோம். அப்போது ஒரு Doctor ஆகணும், நீங்கள் நீட் எக்ஸாம் எழுதலாமா, தைரியமாக நான் போய் அப்ரோச் பண்ணலாமா, இத்தனை பேருக்குள்ளே நான் செலெக்ஷன் ஆயிடுவேனானா, செவ்வாய் வலுத்திருக்கும் பட்சத்தில் தைரியமாக நீங்கள் இறங்கலாம். செவ்வாய் உச்சமாகவும் இருக்கணும், ஆட்சியாக இருக்கலாம், அல்லது திக்பலத்தில் இருந்து குரு சுக்ர தொடர்புகளில் இருக்கும்போது கண்டிப்பாக அது Doctor ஆகக்கூடிய ஒரு ஜாதகம் தான். செவ்வாயை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் ரத்தத்துக்கு காரகமான கிரகம். அப்போ ஒரு டாக்டராக இருந்தாலும் செவ்வாய் வலுத்திருக்கணும், கறிக்கடை வச்சு தொழில் செய்கிறவங்களுக்கும் செவ்வாய் வலுத்திருக்கணும். ஏன்னா ரெண்டு பேருமே ரத்தம் பார்க்குற தொழிலில் இருக்கிறவங்க தான். ஒரு சர்ஜரிக்கோ இல்லை ஒரு பிளட் டெஸ்ட்டுக்கோ கண்டிப்பாக Doctor வந்து அப்ரோச் பண்ணாமல் ஒரு பேஷண்ட்டை குணப்படுத்தவே முடியாது. கறிக்கடைக்காரர் அன்றாடம் ரத்தத்தை பார்க்குறவர் தான். இதை வந்து எது டிஃப்ரென்ஷியேட் பண்ணுதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய ஸ்ட்ரென்த், அதோடைய அளவுகோல்.
செவ்வாய் சுபகிரகங்களோட தொடர்பு கொள்ளும்போது Doctor, செவ்வாய் வலுத்து அசுப கிரகங்கள் தொடர்பு கொள்ளும்போது கறிக்கடைக்காரர். இவ்வளோதான் வித்தியாசம். அப்போ எந்த அளவுக்கு ஜோதிடம் துல்லியமாக இருக்குதுங்கிறத இந்த ஒரு உதாரணத்தை வச்சு நீங்களே தெரிஞ்சுக்கலாம். செவ்வாயுடைய Engineering ஃபீல்டெல்லாம் என்ன? Doctor மட்டும்தான் ஆக முடியுமா? அதை தான் நீங்கள் சொல்கிறீங்களே அந்த ஸ்ட்ரென்த்தோட அளவு ஹோல்னு. அப்போ Engineering ஃபீல்ட்லேயும் அது வேலை செய்யும்ல. என்னென்ன கோர்சஸ் எடுக்கலாம்? மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக். மின்சாரம் அப்படிங்கிறது செவ்வாய் தான். அப்போ இதுக்கு செவ்வாய் வந்து எந்த ஜாதகத்தில் என்ன அமைப்பில் இருக்கணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, செவ்வாய் வலுத்து Engineering பிளானட்டான புதன் ராகுடைய வலுவுமே ரொம்ப நல்லா இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக Engineering செக்டாரை நீங்கள் சூஸ் பண்ணலாம். எல்லாருக்குமே ஐ கேட்சியான ஒரு கோர்ஸ், ரொம்பவே ஒரு ட்ரெண்டியான ஒரு கோர்ஸு, எல்லாருமே போய் விழுற ஒரு கோர்ஸு Engineering ஃபீல்டு. என்ஜினியரிங்லேயுமே குறிப்பாக I T sector, computer science and engineering. இப்போ புதுசாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், டேட்டா சயின்ஸ்லாம் அப்கிரேட் ஆயிருக்கு. ஸோ இந்த கோர்சஸ்லாம் படிக்கணும்னா எந்த கிரகம் வலுவாகணும்? கண்டிப்பாக அறிவன் புதன் வலுத்திருக்கக்கூடிய நபர்கள் Engineering, அதுலேயும் computer science, I T, latest updated டெக்னாலஜிஸில் உள்ள கோர்சஸை கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கலாம். அப்போ புதன் மட்டுமே போதுமானா? கிடையாது. ராகுடைய வலுவுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். புதன் எப்படி இருக்கணும்? புதன் ஆட்சி உச்சமாக இருந்தால் நல்லது. நீச புதனாகவே இருந்தாலும் வீடு கொடுத்த குரு வந்து உச்சமாக இருக்கணும் அல்லது ஆட்சியாக இருக்கணும். நீச பங்கமாக புதன் ஆயிருக்கும் போது கண்டிப்பாக அப்டேட்டட் டெக்னாலஜியில் வந்து நீங்கள் உங்களுடைய ஒரு கோர்ஸை முடிச்சுக்கலாம். அதன் மூலமாக அமையக்கூடிய கரியருமே உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். புதனுடைய வலு அப்படிங்கிறது லாஜிக்கல் திங்கிங் அப்படிங்கிறத கொடுக்கும். அப்போது டேட்டா Science, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இந்த மாதிரி மூளை கசக்கி வேலை செய்யக்கூடிய ஜாப்ஸ் எல்லாத்துக்குமே புதனுடைய வலு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங் இந்த ஃபீல்டில் நீங்கள் போகணுன்னாலுமே புதன் நல்லா இருக்கணும். மேத்மெட்டிக்ஸ், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இதுக்கு காரகமான கிரகமுமே புதன் தான். சரி, இந்த மேத்மெட்டிக்ஸ், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் நாங்கள் போகணும்னா எங்களுக்கு வந்து புதன் எப்படி இருக்கணும்னா, புதன் குருவுடைய தொடர்புல மட்டும் இருந்தாலே போதும். ராகுவுடைய ஸ்ட்ரென்த்து அக்கௌண்டண்ட்டுக்கு தேவை கிடையாது. சந்திரனுடைய வலு ரொம்ப அதிகமாக இருக்குது, நான் எந்த கோர்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கம்யூனிகேஷன் ரிலேட்டடான கோர்சஸ் எல்லாமே நீங்கள் எடுக்கலாம். ஒரு பிபிஓ ஆகணும்னா சந்திரன் வலுவாக இருக்கணும். மார்க்கெட்டிங் ஸ்கில்ஸ் அதிகமாக இருக்கணும் அப்படின்னா சந்திரனுடைய வலு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கணும். அலைந்து திரிந்து செய்யக்கூடிய வேலைகள் எல்லாத்துக்குமே சந்திரனுடைய வலுங்கிறது ரொம்ப அவசியம். அக்ரிகல்ச்சருக்கு சந்திரனுடைய வலு ரொம்ப அவசியம். இப்போ நீங்கள் பிஎஸ்சி அக்ரி அந்த மாதிரிலாம் படிக்கிறீங்க அப்படின்னா சந்திரன் வலுத்திருக்கணும். Arts டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் எந்த கோர்ஸ் எடுத்தாலும் அதற்கு சந்திரனுடைய வலு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ சந்திரன் உங்கள் ஜாதகத்தில் உச்சமாக இருக்கிறாரு, ஆட்சியாக இருக்கிறாரு, குரு தொடர்பில் இருக்கிறாரு, குருச்சந்திர யோகத்தில் இருக்கிறாரு, சந்திரமங்கல யோகத்தில் இருக்கிறாருங்கிற பட்சத்தில் நீங்கள் மார்க்கெட்டிங், அக்ரிகல்ச்சர் இந்த மாதிரியான கோர்ஸ், ஆர்ட்ஸில் நீங்கள் என்ன கோர்ஸ் வேணாலும் எடுக்கலாம். இதெல்லாம் எடுக்கும் பட்சத்தில் உங்களுடைய கரியர் அப்படிங்கிறது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜாதகத்தில் சூரியன் தான் ரொம்ப வலுவாக இருக்கிறாரு அப்படின்னா தலைமை பதவி, தலைமை பொறுப்பு, லீடர்ஷிப் குவாலிட்டி அதிகமாக இருக்கும். அரசு பணி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அப்போ சூரியன் வலுத்தவர்கள் என்ன செய்யணும்? தேவையில்லாமல் போய் Engineering, Doctor னு உட்காராமல் உங்களுக்கும் கவர்மெண்ட் ஜாபில் தான் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் பட்சத்தில் பேரண்ட்ஸு, சொசைட்டியெல்லாம் கன்சிடர் பண்ணாமல் உங்களுடைய டிஎன்பிஎஸ்சிக்கோ யூபிஎஸ்சிக்கோ சம்மந்தமான ஒரு கோர்ஸை தயவு செஞ்சு எடுத்துகிட்டு உட்காந்துருங்க. சூரியன் உச்சமாக இருக்கும்போது, ஆட்சியாக இருக்கும்போது அரசு வேலையை மட்டும்தான் அவங்களால செய்ய முடியும். ப்ரைவேட்டில் யாருக்கு கீழேயும் அவங்களுக்கு வேலை செய்ய பிடிக்காது. உங்களுக்கே அது கண்டிப்பாக தெரியும். சூரியன் வலுத்திருக்கும் போது அரசியல்லையும் அரசுலையும் ஈடுபாடுங்கிறது அதிகமாக வரும். அப்படி வரும் பட்சத்தில் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கான சிலபஸை எடுங்க. அதில் எந்த கோர்ஸ் வந்து அதிகம் ஸ்கோரிங்காக இருக்கோ அந்த கோர்ஸை நீங்கள் ஒரு யூஜி சப்ஜெக்டாக எடுங்க. வேறு எதையுமே யோசிக்காமல் படிக்க ஆரம்பிங்க. ரேண்டமாக கவர்மெண்ட் எக்ஸாமுக்கும் இப்போவே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க. நீங்கள் தான் சக்ஸஸ் ஆவீங்க. குரு வலுத்த ஜாதகமா? குருனா யார்? ஆசான், ஆசிரியர். எல்லாரையும் படியேற்றி விடக்கூடிய ஆசிரியருக்கு வந்து எந்த கிரகம் வலுத்திருக்கணும்னா குரு வலுத்திருக்கணும். உங்களுக்கு ஆசிரியர் ஆகணும்னு ஆசை, டீச்சிங் ஃபீல்டு பிடிச்சிருக்கு, இல்லை ஒரு காலேஜில் ப்ரொஃபஸர் ஆகணும், நான் பிஹெச்டி வரைக்கும் முடிச்சு டாக்டரேட் வாங்கி ஒரு ரீசர்ச் ஸ்காலர் ஆகணும், ஒரு பேங்கர் ஆகணும், ஃபினான்ஷியல் செக்டரில் வேலை செய்யணும், ரிசர்வ் பேங்க் வரைக்கும் போகணும், எனக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஒரு இன்வெஸ்டர் ஆகணும், ட்ரேடிங் பண்ணணும், மியூச்சுவல் ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணி ப்ராஃபிட் எடுக்கணும், எனக்கு எந்த கிரகம் வலுத்திருக்கணும்னா குரு வலுத்திருக்கணும். ஜாதகத்தில் குரு வலுத்திருக்கிறாரு, திக்பலத்துக்கு பக்கத்தில் இருக்கிறாரு, திக்பலமாக இருக்கிறாரு, ஆட்சி உச்சமாக இருக்கிறாருங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் இந்த பேங்கிங் ஃபினான்ஸ் செக்டரில் ஒரு கோர்ஸ் எடுக்கலாம். ஆடிட்டிங்கும் நீங்கள் கண்டிப்பாக படிக்கலாம். ஸோ எந்த கோர்ஸ் படித்தாலும் பேங்க் எக்ஸாம் போகணும்னு ஆசை இருக்குன்னா குரு வலுத்திருக்கணும். பேங்க் எக்ஸாமுக்கு ரேண்டமாக கூடவே சேர்த்து படிக்க ஆரம்பிங்க. உங்களுடைய கரியருக்கு என்ன கோர்ஸ் உதவுமோ, காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே கண்டிப்பாக குரு வளர்த்தவங்களாக தான் இருப்பீங்க. அந்த கோர்ஸை எடுக்கும்போதே ரேண்டமாக கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கும் சேர்த்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா பேங்கிங் ஃபீல்டு எல்லாமே கவர்மெண்ட்டாக இருக்கட்டும் ப்ரைவேட்டாக இருக்கட்டும் குருவுக்கு கீழே தான் வரும். சூரியனுடைய வலு கூட இதற்கு தேவையில்லை. பியூட்டி காஸ்மெட்டாலஜி செக்டரில் தான் உங்கள் கரியரை அமைச்சிக்கணுமா? ஃபேஷன் டிசைனர் ஆகணுமா? ஆர்கிடெக்சர் படிக்கணுமா? ஆர்கியாலஜிக்கல் சர்வே அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கா? அது சம்மந்தமான சிவில் படிக்கணுமா? இது எல்லாத்துக்குமே சுக்கிரனுடைய வலு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்கள் ஒரு ஸ்கின் டாக்டர் ஆகணும்னா கூட அல்லது டென்டிஸ்ட் ஆகணும்னா கூட சுக்கிரனுடைய வலுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இந்த ஃபீல்டுலலாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சுக்கிரன் வலுத்தே இருப்பார். ஜாதகத்தில் சுக்கிரன் உச்சமாவோ ஆட்சியாவோ இருக்கும்போது குருவுடைய சேர்க்கை இல்லாமல் இருக்கும்போது, ஏன்னா அதிகப்படியான லைட் அப்படிங்கிறது ஒரு கிரகத்தை பாதிக்கும். சுக்கிரனே ஒளி உள்ள கிரகம் தான். சுக்கிரன் தனித்திருக்கணும், வலுத்திருக்கணும். இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இந்த செக்டார்ஸ் எல்லாம் நீங்கள் சூஸ் பண்ணலாம். இதில் பியூட்டி, காஸ்மெட்டாலஜி, மேக்கப் ஆர்டிஸ்ட் இவங்களுக்கெல்லாம் சந்திரனுடைய வலும் ரொம்ப அவசியம். டென்டிஸ்ட் ஆகணும்னா சுக்கிரனும் சனியும் கண்டிப்பாக சேர்ந்துருக்கணும். தசாபுத்தியும் ஃபேவரபுளாக இருக்கும்போது இந்த இந்த செக்டார்ஸை இந்த ஸ்டூடெண்ட்ஸ், சுக்கிரன் வளர்த்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நிச்சயமாக எடுத்துக்கலாம். சனி வளர்த்தவர்கள் என்ன படிக்கலாம்? பிளானட் ஆஃப் ஜஸ்டிஸ் சாட்டன், நீதிமான் அப்படிங்கிறவர் யார்? சனி. அப்போது நீதித்துறையை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சனியுடைய வலு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கணும். நீங்கள் Law படிக்கணும், நீங்கள் ஒரு அட்வொகேட் ஆகணும், ஒரு லீகல் எக்ஸ்பர்ட் ஆகணும், ஏதோ ஒரு இடத்துல போய் நீங்கள் லீகலி எக்ஸ்பர்டைஸ் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சனி வலுத்திருக்கணும். சனி வலுத்த ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக Law காலேஜில் நீங்கள் வந்து சீட் எடுக்கலாம். தாராளமாக நீங்கள் Law படிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் நோட்டட் அட்வொகேட் ஆகிடுவீங்க சனி வலுத்திருக்கும் பட்சத்தில்.
இதே ஜட்ஜுக்கும் காரகமான கிரகம் வந்து சனி தான். ஒரு வகையில் சனி தான். குருவுடைய வலுவும் ரொம்ப முக்கியம். ஜுடிஷியல் எக்ஸாம் எழுதி நீங்கள் உள்ளே போகணும்னா சூரியனுடைய வலுவையும் நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா அரசு தேர்வுகள் எல்லாமே சூரியன் தான் இல்லையா? அப்போ சனி சூரியனோட அல்லது குருவோட சேர்ந்திருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அட்வொகேசி அல்லது ஜட்ஜ் அப்படிங்கிற பொசிஷனுக்கு நீங்கள் நிச்சயமாக போயிடுவீங்க. குருவுடைய வலு வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கும்போது ஜட்ஜு, சனி குருவுடைய கொஞ்சம் வலுத்திருக்கும் போது நீங்கள் அட்வொகேட்டு. பேசி பிழைக்கக்கூடிய தொழில்கள் எல்லாத்தையுமே குறிக்கிறது வந்து சனி தான். ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு கோல் மைண்டில் வேலை செய்கிறவங்க, அராப் கண்ட்ரீஸில் வேலை செய்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே சனி வலுத்திருப்பார். ஆட்டோமொபைலுமே செவ்வாய்க்கு கீழே வந்தாலுமே சனியும் இன்னொரு காரகத்துவம் ஆட்டோமொபைல் ஃபீல்டுக்கு. அதே மாதிரி ஆயில் ஆயில் சம்மந்தப்பட்ட படிப்புகள் எல்லாமே வந்து நீங்கள் சனிக்கு கீழே தான் வரும். இந்த மாதிரியான கோர்சஸ் எல்லாம் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் சனி வலுத்திருக்கணும். ராகு வலுத்த ஜாதகக்காரங்க என்ன படிக்கலாம்? ராகு ஒரு கிரிமினல். ஸோ சைபர் கிரைம் நீங்கள் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக ராகு வளர்த்துருக்கணும். எத்திக்கல் ஹேக்கர் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக ராகு வளர்த்துருக்கணும். அடுத்தவங்களோட இன்ஃபர்மேஷன்ஸை திருடுறது, இது எல்லாத்துக்குமே காரகமான கிரகம் வந்து ராகு தான். ஃபாஸ்டஸ்ட் மூவிங் டெக்னாலஜி, இது சம்மந்தப்பட்ட கோர்சஸ் எது படிக்கணும்னாலும் ராகுவுடைய வலுங்கிறது ரொம்ப அவசியம். Camera Rahu, wireless technology Rahu, media Rahu, cine ஃபீல்டில் நீங்கள் ஷைன் ஆகணுமா, பாப்புலாரிட்டியை கொடுக்கக்கூடிய கிரகம் ராகு. சுக்கிரனோட ராகு சேர்ந்தவங்க ஒரு நல்ல ஆக்டராகவோ ஆக்ட்ரஸாவோ கண்டிப்பாக மாறலாம். சினி ஃபீல்டில் கண்டிப்பாக ஷைன் ஆகலாம். அப்போது ராகுவோட இன்னொரு காரகத்துவம் என்னென்னா பெட்ரோல், கெமிக்கலுமே வந்து பார்த்தீங்கன்னா ராகுவோட காரகத்துவம் தான். அப்போ chemical engineering, petro chemical engineering இதெல்லாம் நீங்கள் படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ராகுவுடைய வலுங்கிறது ரொம்ப அவசியம். எந்த ஒரு கோர்ஸ் எடுத்தாலும் நீங்கள் பிஹெச்டி வரைக்கும் முடிக்கணும்னா கேது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஆஸ்ட்ராலஜி படிக்கணுமா கேது ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஆஸ்ட்ரோஃபிசிக்ஸ் படிக்கணுமா கேது ஸ்ட்ராங்காக இருக்கணும். நாலேஜை தாண்டி விஸ்டம் அப்படிங்கிறத குறிக்கிற கிரகம் கேது. அப்போ அறிவுக்கு அப்பாற்பட்ட சிந்தனை, நம்ம தெரிஞ்சதெல்லாம் ஒன்றும் யோசிக்க மாட்டோம். ரீசர்ச்சர்ஸ் என்ன பண்ணுவாங்க, புதுசாக எதையாவது ரீசர்ச் பண்ணுவாங்க. அப்போது புதுமை, புதுமையான ஒரு ஞானம், இதை குறிக்கக்கூடிய கிரகம் கேது. நீங்கள் பிஹெச்டி வரைக்கும் போகணும், எந்த ஃபீல்டாக இருந்தாலும் சரி, அதில் நான் வந்து பெரிய லெவலுக்கு போகணும், ஒரு பிரேக் த்ரூ பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக கேதுவுடைய வலுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். மேத்மெட்டிக்கல் ஸ்கில்ஸை வந்து கொடுக்கக்கூடிய கிரகமுமே கேது தான். ஸோ அதனால் கேது வளர்த்தவங்க எல்லாம் ரீசர்ச் ஸ்டடீஸ் பண்ணிக்கலாம். காலேஜில் மேக்ஸிமம் ப்ரொஃபஸர்ஸாக இருக்கிறாங்க, வெளிநாட்டு வேலைக்கு போகிறாங்க. எண்ணில் அடங்காத கோர்சஸ் இருக்குது. ஒரு வீடியோவில் எந்த அளவுக்கு ஸ்வீட் அண்ட் கிறிஸ்பாக சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். எல்லா வகையான மாடர்ன் ப்ராப்ளம்ஸ்க்கும் ஆஸ்ட்ராலஜிக்கல் சொல்யூஷன்ஸ் இருக்குது. கைடன்ஸ் அப்படிங்கிறது இன்றியமையாதது. அப்போது ஒவ்வொரு ஒரு வாழ்க்கையில் உள்ள ஸ்டெப்ஸையுமே ஒரு நல்ல கைடன்ஸோடு நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. ஜாதகத்தை பார்த்து லைஃப்க்கே ஒரு முக்கியமான ஒரு லைஃப் டேர்னிங் டெசிஷனான கரியர் பார்த்த கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டாக அறிவார்ந்து ஆக்கப்பூர்வமாக நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். All the very best students.